Hey hello, welcome and வணக்கம். தர்பூசணி பழம் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு முறை குச்சி ஐஸ் இதை போல் செஞ்சு பாருங்க. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ஈஸியாகவும் பண்ணிடலாம். இப்போ வாங்க அந்த குச்சி ஐஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
குச்சி ஐஸ் செய்கிறதுக்கு தர்பூசணி பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு அரை பழம் எடுத்திருக்கிறேன். இந்த பழத்தில் உள்ள விதையை நீக்கிட்டு அந்த துண்டுகளை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூடயே ஒரு பத்து பன்னிரெண்டு ஃப்ரெஷ்ஷாக உள்ள புதினா தலைகள் சேர்த்துக்கோங்க, காஞ்சது வேண்டாம். இப்போ அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. இதை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த சாட் மசாலா சேர்க்கும் போது அதனுடைய ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஐஸ் வந்து கொஞ்சம் சப்புன்னு இருந்தது மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறுவோட நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூட நன்னாரி சர்பத் சேர்த்துக்கோங்க. அந்த பழத்தை சாப்பிட்டு பாருங்க, அதனுடைய டேஸ்ட் வந்து அதாவது இனிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்க்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது கூடயே நம்ம ஜூஸ் எசன்ஸ் இருக்கும் இல்லையா, வாட்டர் மெலான், அது இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அதை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக இப்படி கலந்து விட்டோம் அப்படின்னா அந்த ஜூஸ் எல்லாமே நம்மளுக்கு சீக்கிரமாக கலெக்ட் ஆகி வந்துடும். இப்போ இதை நம்ம ஐஸ் மோல்டில் ஊற்றிட வேண்டிதான். ஐஸ் மோல்டு இல்லைனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. வீட்டில் உள்ள காஃபி டீ குடிக்கிற டம்ளரில் கூட நம்ம ஐஸ் செஞ்சு எடுத்துக்கிடலாம். ஆனால் நான் சொல்லுவேன், இதை மாதிரி ஆன்லைன்லேயோ அப்படி இல்லைன்னா நீங்கள் கடைகள்லையோ இந்த ஐஸ் மோல்டு வாங்கி வச்சிங்க அப்படின்னா இந்த சம்மர் அப்போல்லாம் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிற ஜூஸை எல்லாத்தையுமே இந்த ஐஸ் மோல்டில் சேர்த்துக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் ஜூஸ் எல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு மூடி போட்டுடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம டம்ளர்லேயும் எப்படி செய்யலாங்கிறதையும் நான் காமிச்சிடலேன். வீட்டில் உள்ள நம்ம காஃபி டீ குடிக்கிற எந்த டம்ளர் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் சரி சிறுசாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. அதில் ஜூஸை ஊற்றிட்டு ஒரு கவரை வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. கட்டினதுக்கப்புறமா ஒரு ஐஸ் குச்சியை சென்டரில் இதை மாதிரி சொருவி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஐஸ் குச்சி நம்மளுக்கு ஆடாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக இது அப்படியே இருக்கட்டும். காய் பழம் வைக்கிற இடம் இல்லை, ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. இப்போ நான் நைட் ஃபுல்லாக வச்சு எடுத்துட்டேன். இதை ஃப்ரெஷ்ஷாகவே சாப்பிடுங்க. மூணு நாள் நாலு நாள் கழிச்சுலாம் நீங்கள் சாப்பிடணுங்கிறது கிடையாது. இப்போ இதை நீங்கள் உடனே எடுத்தீங்கன்னா வராது. தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக இதை மாதிரி ஷேக் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக கலண்டு வந்துடும். டம்ளர்லேயும் சரி ஐஸ் மோல்டாக இருந்தாலும் சரி நம்மளுக்கு அழகாக வந்துடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதனுடைய கலராக இருக்கட்டும் அதனுடைய டேஸ்ட்டாக இருக்கட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இனிப்பு புளிப்பு அந்த சுவை எல்லாம் சேர்ந்து வரும்போச்சில் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா தர்பீஸ் வாங்குறப்பெல்லாம் இதே ஐஸ் செய்ய கண்டிப்பாக தோணும். அதனால் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.